ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. நார்த் ஃபேஸிங் வீடு. உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு hundred metres two hundred metres இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு thousand three hundred square feet building பண்ணியிருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கேட்டிருக்கேன். உங்களுக்காக தாங்க நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், உங்களுக்கு வந்து ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன திட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, போரு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங்கிறதுனால பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லெஃப்ட் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா டோரு, பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெப்ஸு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹாலுங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்கள். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக இன்டீரியரோடு சேர்த்து இந்த வீட்டோட விலை செவன்ட்டி த்ரீ லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குது. வென்டிலேஷனோட நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதில் வேணும்னா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் டோரு, லைட்டு எல்லாமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஹால்லேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்குங்க. செட் பேக் நல்லா அழகாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு த்ரீக்கு ஒரு எயிட் ஃபீட்டுன்ற செட் பேக் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக தான் இருக்குங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த கிச்சன் நல்லா அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாகவே வந்து இந்த வீடை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர், மாடுலர் கிச்சன் எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா. லாபி ஏரியா தாண்டி வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் போட்டு தருவாங்க. இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பெரிய ஜன்னல் வருங்க. இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக ஒரு மாளிகை மாதிரி இருக்குங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ லேக்ஸில் ஒரு குட்டி மாளிகை மாதிரி வீடாக இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து டைல்ஸ்லாம் வந்து கலர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் நல்லா இருக்குங்க, காற்றும் நல்லா வந்து இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.